அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி புதன்கிழமையில அக்ஷய திருதி. இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தீப பரிகாரத்தை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். செல்வச் செழிப்புடன் எந்தவித குறையும் இல்லாமல் வாழணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே கண்டிப்பாக நினைப்போம். இல்லைங்க, எனக்கு பணம் காசெல்லாம் தேவையில்லை, எனக்கு சொத்து பத்தெல்லாம் தேவையில்லை, நான் நல்லா வாழுவேன் அப்படிங்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக செல்வச் செழிப்பு, பெயர், பணம், புகழ், செல்வாக்கு எல்லாமே இருந்தால் தான் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. அதே நேரத்தில் மன நிம்மதி ரொம்ப ரொம்ப அவசியம். மன நிம்மதி இது எல்லாமே இருந்தால் தான் ஒரு மனிதன் சீரும் சிறப்போட வாழ முடியும். இது எல்லாமே வேணும்னு நம்ம கண்டிப்பாக நினைப்போம். இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் பார்த்தீங்கன்னா இந்த அக்ஷய திருதி. இந்த அக்ஷய திருதியில் மாலை ஐந்து மணிலேருந்து ஆறு நாற்பத்தி ஒன்றுக்குள்ள இந்த ஒரு தீப பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தட்டுக்கு மேலே மருதாணி இலைகளை பரப்பிக்கோங்க. அந்த மருதாணி இலைகளுக்கு மேலே ஏலக்காய்கள் ஐந்து ஏலக்காய்களை போடணும். அது மேலே கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை தூவி விடுங்க. அடுத்ததாக அது மேலே கொஞ்சமாக வெந்தயம் தூவி விடுங்க. கொஞ்சம் சில்லறை காசுகளை தூவி விட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை நோக்கி, குபேரனுக்குரிய வடக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றணும். மஞ்சள் நிற திரி இருந்தால் மஞ்சள் நிற திரியும் தாராளமாக போட்டுக்கலாம். பிரசாதமாக டைமண்ட் கல்கண்டு, பால் பாயாசம், பாலினால் செய்த இனிப்பு வகைகள், அதை போல பழங்கள், நல்ல மஞ்ச மஞ்சேன்னு இருக்கக்கூடிய பழங்கள், மாம்பழம், பலாப்பழம், மஞ்சள் நிற வாழைன்னு மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய பழங்கள், இதெல்லாம் வச்சு நீங்கள் வழிபட்டுட்டு நீங்கள் தீபத்தை குறைந்தது, அதாவது அஞ்சு மணிலேருந்து ஆறு நாற்பத்தி ஒன்று வரைக்கும் சொல்லியிருக்கேன். குறைந்தது தீபம் உங்கள் வீட்டில் நாற்பது நிமிஷம் எரியணும். அதன் பிறகு அதில் இருக்கக்கூடிய பொருட்களில் மருதாணி இலைகளை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் அரைச்சி கையில் வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா அதை காய வச்சு பொடி பண்ணி தூபம் போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் பணம் வைக்கிற இடத்துல வைங்க. முப்பது நாள் கழித்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. நாணயங்களை கோயில் உண்டியலில் போட்டுருங்க. இந்த ஒரு எளிமையான தீப பரிகாரத்தை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் தவறாமல் ஏற்றுங்க. ஏதேனும் இதில் இந்த பதிவில் சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் தினம்தோறும் வந்து உணவளிக்கும் பணியை செய்துட்ருக்கிறோம். உங்களால் முடிந்த உதவியை, அதாவது உங்கள் வீட்டில் குழந்தைங்களுடைய கல்யாண நாள், பிறந்த நாள்லாம் வரும் இல்லையா, அந்த நாட்களில் ஒரு சிறிய தொகை, இப்போ நம்ம கேக் வாங்குறதுக்கு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணுற இடத்துல ஒரு நூறுரூபா செலவு பண்ணோம் அப்படின்னா ஏதாவது ஒரு ரெண்டு குழந்தைகளுக்கு உணவளிக்கலாம். நீங்கள் அப்படி வந்து உணவளிக்க விரும்பினாலும் அதே போல் பூஜை பொருட்கள் எல்லாமே நம்ம வந்து இப்போ அறிமுகப்படுத்தியிருக்கோம். பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாளில் மல்லிகைப்பூ, தாமரைப்பூ கிடைச்சதுன்னா மகாலட்சுமி தாயாருக்கு அணிவீங்க. அதே போல் ஏலக்காய் மாலை அணிவீங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த நாளை எக்காரணத்தை கொண்டு தவற விடாதீங்க. தங்கம் வாங்க முடியல அப்படின்லாம் கவலையில் இருந்தீங்கன்னா இந்த தீப பரிகாரத்தை செய்யுங்க. அடுத்த வருஷம் கண்டிப்பாக நீங்கள் தங்கம் வாங்குவீங்க. வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அன்னை வாராகியின் அருளாலும் மகாலட்சுமி தாயாரின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.